ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல கெவின் அப்படின்ற ஒரு இருபது வயசு பையனை உலகத்திலே அதிக விஷம் கொண்ட டைப்பன் அப்படின்ற ஒரு விஷப்பாம்பு கடிக்குது. அன்னைய தேதிக்கு இந்த டைப்பன் பாம்புக்கான விஷமுறிவு மருந்து இன்னும் கண்டுபிடிக்கப்படல. இது கெவினுக்கும் நல்லாவே தெரியும். நம்ம உயிர் பிழைக்க மாட்டோம்னு தெரிஞ்ச உடனே இந்த பையன் பாம்பை எடுத்து தன்னோட பேக்ல போட்டுக்கிட்டு ஓட ஆரம்பிக்கிறாரு. சொல்ல போனா இந்த பாம்பை நிறைய பேர் பார்த்தது கூட கிடையாது. கெவின் தான் இந்த பாம்பை முதன் முதல்ல உயிரோட பிடிச்சது. இந்த பாம்பை இவர் எடுத்துக்கிட்டு பல கிலோமீட்டர் ஓட ஆரம்பிக்கிறாரு. நேரா இவர் ஹாஸ்பிட்டலுக்கு போகாம ஒரு ரிசர்ச் சென்டருக்கு போய் இந்த பாம்பை உயிரோட ஒப்படைக்கிறாரு. அதுக்கப்புறம் இவரு ஹாஸ்பிட்டலுக்கு போறாரு. அங்க இருக்க டாக்டர்ஸும் வேற ஒரு பாம்புக்கான விஷமுறிவு மருந்தை இவருக்கு கொடுக்குறாங்க. பட் அந்த விஷமுறிவு மருந்து வேலை செய்யவே இல்லை. அன்னைக்கு நைட்டே கெவின் பயங்கரமா வாந்தி எடுக்க ஆரம்பிக்கிறாரு. கொஞ்ச நேரத்திலேயே அவருடைய உடம்பு பேரலைஸ் ஆகி இறந்தும் போயிடுறாரு. ஆனா கெவின் புடிச்சு கொடுத்த பாம்பை யூஸ் பண்ணி டாக்டர்ஸ் அந்த பாம்புக்கான விஷமுறிவு மருந்தை கண்டுபிடிக்கிறாங்க. அன்னையில இருந்து இப்ப வரைக்கும் இந்த டைப்பன் பாம்பு கடிச்சு ஒருத்தர் கூட இறந்து போகல. இதுக்கு ஒரு முக்கியமான காரணம் கெவின் செஞ்ச தியாகம் தான். பல உயிர்களை காப்பாற்ற தன் உயிரை தியாகம் செய்த கெவினை பாராட்ட நினைத்தால் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிருங்க.